கடின உழைப்பு, விடாமுயற்சிக்கு யதார்த்தமான நடிப்பு என்று எல்லாவற்றிற்கும் பெயர் பெற்றவர் நடிகர் விஜய் சேதுபதி. ரசிகர்கள் மீது பற்று கொண்டவர். கோலிவுட்டில் அசைக்க முடியாத நடிகர்களுள் ஒருவராக வளர்ந்து வருகிறார். ரஜினிகாந்த் விஜய்க்கு வில்லனாகவும் நடித்துள்ளார். எந்த ரோலாக இருந்தாலும் ஏற்று நடிக்கக்கூடியவர். கோலிவுட்டை தாண்டி பாலிவுட்டில் ஷாருக் கானுக்கு வில்லனாகவும் நடித்துள்ளார். விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியான மகாராஜா சீனாவில் வசூல் சாதனை படைத்தது. கடந்த ஆண்டு திரைக்கு வந்த விடுதலை 2 படமானது கலவையான விமர்சனங்களை எதிர்கொண்டது. இந்த படத்தை தொடர்ந்து ஏஸ் படத்தில் நடித்து முடித்துள்ளார். மேலும் ட்ரெயின் படத்திலும் நடித்துள்ளார். இந்த படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன்ஸ் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனையடுத்து இயக்குனர் பாண்டிராஜ் இயக்கத்தில் உருவான டைட்டில் வைக்கப்படாத படம் ஒன்றிலும் நடித்து முடித்துள்ளார். இந்த படம் விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக நித்யா மேனன் நடித்துள்ளார். இந்த நிலையில தான் இந்த படங்களை தொடர்ந்து இப்போது இயக்குனர் பூரி ஜெகநாத் இயக்கத்தில் உருவாகும் புதிய படம் ஒன்றில் நடிக்க இருக்கிறார். இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு சமீபத்தில் அறிவிக்கப்பட்டது. இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக நடிக்க இருக்கும் நடிகை குறித்து முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி பூரி ஜெகநாத் இயக்கத்தில் உருவாகும் புதிய படத்தில் விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக அஜித்தின் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் பட நடிகை தபு நடிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த படத்தில் அவரது நடிப்பு ரசிகர்களால் கொண்டாடப்படும். பஜார் படம் மூலமாக சினிமாவில் அறிமுகமான தபு தமிழில் காதல் தேசம் படம் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். இருவர் தாயின் மணிக்கொடி, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், சிநேகிதியே ஆகிய படங்களில் நடித்துள்ளார். விஜய் சேதுபதி படத்தில் நடிப்பது குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டதால் 25 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தமிழ் சினிமாவில் இவர் நடிக்க உள்ளார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, பெங்காலி ஆகிய மொழிகளில் ஏராளமான படங்களில் தபு நடித்துள்ளார். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.